Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பூச்சி இனத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ டாபிக் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பூச்சிக்கு வந்து மரவட்டை, மரக்கட்டை, Train பூச்சின்னு அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. இந்த Train பூச்சி பார்த்தீங்கன்னா ஒரு உயிரினம் இதை கடித்து போதையில் சுற்றிட்டு இருக்குது. அதேமாதிரி இந்த மரவட்டை உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்குது. அப்புறம் வந்து இந்த மரவட்டையை ஊர்ந்து போய் பார்த்துருப்பீங்க, தொட்டா சுருண்டு பார்த்துருப்பீங்க, ஆனால் டான்ஸ் ஆடி பார்த்துருக்கீங்களா? இந்த மரவட்டை வந்து இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான சத்தான இடமா கண்டிப்பாக இருக்கும். வாங்க கைஸ், இதை பற்றின நம்ம வந்து தெரிகிற இதை பற்றி இன்னும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மனுஷங்க பிறக்கிறதுக்கு இருபது கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மரவட்டை பூச்சிங்கெல்லாம் வந்துடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஆயிரம் கால் கொண்டு தான் இதுக்கு வந்து ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதில் இந்த பூச்சியோட இனத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஒம்பது கால்களை கொண்டு இருந்தால் கண்டுபிடிக்கிறாங்க. என்னதான் இவ்வளோ அதிகமான கால்களை கொண்டு இருந்தாலும் இதுக்கு பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா கால்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். அப்புறம் வளர வளர தாங்க அதோட தோலை வந்து கழட்டி விட்டோம். பாம்பு தோல் கழட்டி விடுறதில்ல, அந்த மாதிரி தோலை வந்து உரிச்சிக்கும். உரிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கால்கள் வந்து வளர்ந்துக்கிட்டு அந்த ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறுன்னு இருக்கிற காலை வந்து ரீச் பண்ணிடும். இந்த பூச்சிக்கு ஆயிரம் கால் இருக்குது, இந்த பூச்சி வந்து வேகமாக போகும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுதான் உண்மை கிடையாது. ஆயிரம் கால் இருந்தாலும் இந்த பூச்சி வந்து மெதுவாக தான் போகும். அது மெதுவாக போகிறதுனால தான் இதுக்கு மிகப்பெரிய ஆபத்து. என்னென்னு பார்த்தீங்கன்னா மடகாஸ்கரில் lemurனு ஒரு குரங்கினம் இருக்குது. அந்த குரங்கினம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சியை வந்து கடிச்சிக்குது. அதேமாதிரி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்குது. ஏன் அந்த மாதிரி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா மடகாஸ்கரில் பார்த்தீங்கன்னா காட்டுனாலே பொதுவாக பொதுவாக காடுனாலே கொசுக்கள், இந்த விஷ ஜந்துக்கள்லாம் அதிகமாக சுற்றிட்டு இருக்கும். அதுலேருந்து தற்காத்துக்கிறதுக்காக தான் இந்த பூச்சி கடிக்குது. கடிச்சிட்டு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்குது. தேய்ச்சிக்கிறதுனால இந்த டெங்கு, மலேரியா, இந்த கொசு பூச்சிங்கெலாம் பார்த்தீங்கன்னா அது கிட்ட வராது. அதுலேருந்து இந்த குரங்கு வந்து தப்பிச்சுக்குது. இந்த மடகாஸ்கரில் இருக்கிற Train பூச்சி பார்த்தீங்கன்னா அந்த குரங்கை கடிக்கும் போது தற்காப்புக்காக உடம்புலேருந்து சைனைடை வந்து வெளியிடுது. அதேமாதிரி நம்ம இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த Train பூச்சி மரவட்டை பார்த்தீங்கன்னா அதோட உடம்புல இருந்து சைனைட்லாம் வெளியிடாது, ஒரு வகையான ஆசிடை மட்டும் வெளியிடும் தற்காத்து கொள்ள. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா Train பூச்சி டான்ஸ் ஆடுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆட Train பூச்சி வந்து சின்ன பூச்சிலேருந்து அடல்ட் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அது இனப்பெருக்க ஸ்டேஜுக்கு போகும். அப்போது வந்து ஆண் பூச்சி வந்து பெண் பூச்சி கவர்றதுக்காக இந்த மாதிரி டான்ஸ் ஆடும். வந்தது வந்ததுக்கப்புறம் இனச்சேர்க்கைக்காக ஆண் பூச்சி வந்து பெண் பூச்சிக்காக டான்ஸ் ஆடும். அப்புறம் பெண் பூச்சி வந்ததுக்கப்புறம் அது ஆண் பூச்சி வந்து அதோட விந்தணுவை வந்து வெளியிடும். அதுக்கப்புறம் வந்து பெண் பூச்சி வந்து ஒரு தழை செடி கொடிலாம் இருக்கிற மாதிரி பூமியில் போய் முட்டையிட்டுட்டு போயிடும். திரும்ப வந்து அந்த முட்டையிலேருந்து சின்ன சின்ன Train பூச்சிலாம் வந்து திரும்ப அதோட வாழ்க்கையை வந்து அது வாழ ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இந்த பெண் பூச்சி வந்து போன பிறகு ஆண் பூச்சி அங்கே வரலன்னா இந்த பெண் பூச்சி வந்து சுருண்டுக்கும்.
அதேமாதிரி நம்ம இந்த பூச்சி தொட்டாலும் அந்த பூச்சி பெண் பூச்சி வந்து சுருண்டுக்கும். அதே மாதிரி மூணாவது பாயிண்ட்டு சொன்னல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி இருக்கிற இடத்த சுற்றி சத்தாக இருக்கும், ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னல. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி வந்து மக்கி போன இந்த தழை இலை கொடியெலாம் வந்து சாப்பிட்டு பூமிக்கு வந்து நல்ல ஒரு சத்தான சூழலாக பண்ணுமே. எப்படின்னா இந்த மண்பூச்சி பண்ணுதில்ல, மண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது மண்பூச்சி. அதே மாதிரி தான் இந்த பூச்சி வந்து இலை தழை கொடியெலாம் சாப்பிட்டு மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எருவாக உரமாக உரமாக வந்து மாற்றுது. அதனால் வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக ஒரு சத்தான ஃபீலிங்காக ஒரு சத்தான ஏரியாவாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த மரவட்டை பூச்சி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கிற விதைங்களெல்லாம் சாப்பிட்டு ஒரு இன்னொரு இடத்துல போயிட்டு வந்து நம்ம பாத்ரூம் போயிடுமே. பாத்ரூம் போயிட்டு பிறகு ஒரு இடத்துல இருக்கிற பூச்சி அந்த விதை பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு இடத்துல வந்து செடியாக முளைக்குது. அதே மாதிரி குருவி பறவைங்க குருவிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மரவட்டையை வந்து உணவாக எடுத்துக்குது. இதனால உணவுச்சங்கிலி வந்து பாதி பாதிப்பே இல்லை. அதே மாதிரி இந்த பூச்சி பார்த்தீங்கன்னா நிறைய கழிவு வந்து ரிலீஸ் பண்ணதுனால மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக சத்தாக ஃபீல் ஆகுது. இதனால தாங்க இந்த பூச்சி இருக்கிற இடத்த வந்து சுற்றி ரொம்ப சத்தாக ஆரோக்கியமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. சும்மா அந்த பூச்சி பற்றி நீங்கள் பெருமை பற்றி பெருமை மட்டும் சொல்கிறீங்க, இந்த பூச்சியெல்லாம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தான். எண்ணிக்கை வந்து அதிகரித்தா மட்டும்தான் இலை தழை கொடிகளுக்கு வந்து சில பாதிப்பு வரும். அதனால் இந்த பூச்சிக்கு வந்து விஷமும் விஷம் கிடையாது, அதனால் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராது. இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன் வீட்டுக்குள்ளே வருதுன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் ஈரப்பதம் இல்லாததுனால தான் வீட்டுக்குள்ளே வரும். நீங்கள் அந்த பூச்சி வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினச்சிங்கனாலே வீட்டுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன கிராக்கு, வீட்டுக்குள்ளே ஈரப்பதம் இல்லாத இருந்தாலே போதுங்க, அந்த பூச்சி வந்து வரவே வராது வீட்டுக்குள்ளே. என்னதான் அந்த பூச்சி சைஸில் சின்னதாக இருந்தாலும் ஆனால் இயற்கைக்கு எவ்வளோ உதவி பண்ணுது பார்த்தீங்களா. நம்மளுக்கும் உதவி தான் பண்ணுது. ஆனால் நம்ம தான் அந்த பூச்சியை இது பண்ணுறோம், அடித்து போட்டுறோம், அதேமாதிரி மரங்களை வெட்டுறோம். சரிங்க, நம்ம வந்து இயற்கையை பார்த்துக்கிட்டாலே நம் இயற்கையை வந்து நம்மளை பார்த்துக்கும். இதேமாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த பதிவில் நம்ம வந்து சந்திக்கலாம். வணக்கம்.